கனிம பொருட்களின் கடுமையான விலை ஏற்றத்தை எதிர்த்து கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கோவை பந்தயசாலை பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்புகளான பில்டர் அசோசியேஷன்ஸ் ஆஃப் இந்தியா, கிரடாய் அமைப்பு, Coimbatore builders and contractor associations, Kovai மாவட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான தொழில்துறை நிறுவனங்கள் இன்று கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பாக கனிம பொருட்களின் கடுமையான விலை ஏற்றத்தை எதிர்த்து ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இது சம்பந்தமாக கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்க தலைவர் கணேஷ்குமார் பேசினார்.
இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் கோவை மையத்தின் தலைவர் ஆர் கணேஷ்குமார் மற்றும் எங்களுடைய சகோதர சக அசோசியேஷன்களான கிரடாய் கோவை மையம், கோயம்புத்தூர் கான்ட்ராக்டர்ஸ் அசோசியேஷன் சிபாகா கோவை மையம், பேவர் பிளாக் அசோசியேஷன் கோவை மையம், காட்சியா கோவை மற்றும் பொள்ளாச்சி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் ஆகிய மையங்கள் ஆகிய சங்கங்கள் இணைந்து இந்த கனிம விலை கனிமப் பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து இங்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டுள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டமானது பதினோரு மணி அளவில் தொடங்கப்பட்டு பன்னெண்டு மணி வரை இங்கே செஞ்சிலுவை சங்கம் அருகில் நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் பன்னெண்டு மணி அளவில் முடிவு பெற்று கலெக்டர் ஆட்சியாளர் அவர்களை சந்தித்து எங்களுடைய குறைகளையும் ஒரு மனுவாக கொடுக்க தீர்மானித்துள்ளோம். மற்றும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கோவையிலே இருப்பதால் அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவரிடமும் மனு கொடுப்பதாக தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விலையேற்றமானது எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவைகள் முப்பது பர்சன்ட் வரை விலை ஏறப்பட்டுள்ளதால் இது மிகவும் பொறியாளர்களுக்கும் ஒப்பந்தக்காரர்களுக்கும் கடுமையான ஒரு நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் ஆற கொடுத்துள்ளது. இதனால் மிக தொழிலாளர்கள் அதிகபட்சமாக வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வட இந்திய தொழிலாளர்கள் நமது மாநிலத்தில் மிகவும் அதிகமாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது வேலை ஒரு சில இடங்களில் வேலை இழந்தும் இனி வரும் காலத்தில் வேலை இழக்கப் போவதாகவும் தெரிய வருகிறது. அப்படி வேலை இழக்கும் பட்சத்தில் அவர்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு சென்று விட்டால் இந்த கட்டுமானத்துறையானது ஸ்தம்பித்து விடும் என்பதில் ஐயம் இல்லை. ஆகவே தமிழக அரசே இந்த கட்டுமானத்துறையை காப்பாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.